ஹாய், இன்னைக்கு 80 கிட்ஸ் 90 கிட்ஸ் இவங்களோட ஃபேவரட் ஸ்நாக்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாமா? டன் டன். இதுதான். இது நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்போ 25 பைசாக்கு ஒரு குட்டி பேக்கெட்டில் விற்பாங்க. இப்போ இவ்வளோ பெரிய பேக்கெட்டு 25 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் இது வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் சாப்பிட. இது வந்து இலந்த பழத்தில் தான் செய்வாங்க. இதை இலந்த பழத்தில் தான் செய்வாங்க. அந்த தோலெல்லாம் வந்து புளி மாறிடும். அப்புறம் அந்த கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நறுக்கி சாப்பிட்டா அது உள்ள ஒரு விதை இருக்கும், அதுவும் நாங்கள் சாப்பிடுவோம். இப்போல்லாம் எங்களுக்கு இதே வேலை தான், ஸ்நாக்ஸு. இந்த ஸ்நாக்ஸ் வாங்கி இந்த கொட்டையை நறுக்கி இதில் இருக்கிற விதெல்லாம் எடுத்து சாப்பிட்றது எங்கள் வேலையே. எங்கள் சைடில் இதுக்கு பேர் வந்து புளி மிட்டாய் சொல்லுவோம். நீங்கள்லாம் இதுக்கு என்ன நேம் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கவரில் வந்து இலந்த வடைன்னு போட்டிருக்காங்க. நாங்கள் இதை புளி மிட்டாய் தான் சொல்லுவோம். நீங்கள்லாம் என்ன நேம் சொல்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.